நம்ம தலைவர் பேசுகிறேன். தேர்தல் நடந்து முடிஞ்சு பிரதமர் பதவி ஏற்றுக்கிட்டார். தேர்தல் முன்னாடியே தேர்தல் மிஷின் வேணாம், ஓட்டு மிஷின் வேணாம், கை ஓட்டு போடுங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க எல்லாரும். தேர்தல் அதிகாரி ஒத்துக்கிற மாட்டோம்ட்டாங்க. கோர்ட் வரைக்கும் போனாங்க. கோர்ட் வரைக்கும் தள்ளுபடி வந்துட்டேன். மிஷின் மேலே எங்களுக்கு 100% நம்பிக்கை இருக்குது, போங்க அப்படின்ட்டேன். இப்போ நிலைமை என்னன்னு கேட்டாங்க, ஓட்டு பதிவு முடிஞ்சு ஓட்டு எண்ணியாச்சு. காங்கிரஸ் கட்சிக்கு 50 சீட்டு, 60 சீட்டு, 70 சீட்டு கூட்டணிக்கே வரும் கருத்து கணிப்புலாம் சொன்னாங்க. இப்போ ஓட்டு பெட்டி என்ன வெட்டியே, ஓட்டு உடச்சு என்ன வெட்டியே, கிட்டத்தட்ட 235 சீட்டு வரைக்கும் என்ன வெட்டி ஓட்டு பெட்டி மேலே மிஸ்டேக்கை மறந்துட்டாங்க. யாருமே பேசலை. சீமா வாயிலேயே பேசினார். இப்போ அந்த பேச்சையே மறந்தாச்சு. நல்ல அரசியல்வாதி அப்படிலாம் இருக்காதீங்கப்பா. நல்ல அரசியல்வாதியாக வளர்ந்து வர நினைக்கிறவங்க உண்மையை மட்டும்தான் ஜனங்களுக்கு பேசணும். நீ வளரணுங்கிறதுக்காக எதையாவது வந்து ஓட்டு போடுற ஜனங்களை குழப்பக்கூடாது. இப்போ இப்படி இப்போ குறை பேச வேண்டிய, இப்போ ஏன் குறை பேச வேண்டிய, உங்களுக்கு ஓட்டு விழுந்திருக்கு, அதனால குறை பேசல. ஓட்டு குறைஞ்சா ஓட்டு மிஷின் நான் அப்பயே சொன்னேன் இல்லையா, ஓட்டு மிஷினில் கோளாறு இருக்குன்னு நீங்க சொல்லுவீங்க. ஓட்டு மிஷினில் கோளாறு இருக்குன்னு வான்னு கூப்பிட்டா போக மாட்டேங்கிறீங்க. எதுவுமே இதே சல்லையா இருக்கும் உங்க மேல. இப்போ கடைசியில் என்னாச்சு, நல்லா ஓட்டு வாங்கின கம்முன்னு இருந்துட்டு எல்லாரும். தேர்தல் அதிகாரி என்னப்பா பண்ற, அவன் கம்முன்னு நீ தொடருப்பா, கம்முன்னு இருந்தா நீ பிரச்சனை இல்லையா, என்ன பண்ற, வாயில அதிகாரம் இருக்குல்ல, எல்லாரும் நோட்டீஸ் விடியா. தேர்தல் துறை மேலையும் மிஷின் மேலையும் தேர்தல் அதிகாரி மேலையும் தப்பான கண்ணோட்டத்துல எல்லாத்துக்கும் விதைச்சு பேசி மக்கள்கிட்ட ஓட்டு போறவனுக்கு அவநம்பிக்கை ஏற்படுத்தியிருக்கு. இது பெரிய சட்டப்படி பெரிய குற்றம், கிரிமினல் குற்றம். எல்லாத்தையும் நான் வந்து செக்ஷன் படி நடவடிக்கை எடுப்பேன். எல்லாத்துக்கும் நோட்டீஸ் விடியா. சீமா அங்கேயுமே ராகுல் காந்தி, நம்ம ஸ்டாலின் இல்ல எல்லா பேரும் நோட்டீஸ் விடியா, பாத்துக்கிறோம். எல்லாத்தையும் கோர்ட்டுக்கு இல்லையா, என்ன அர்த்தத்துல? அப்பதான் நாளைக்கு பேச மாட்டான் பாத்துக்க. இல்லைன்னா தேர்தல் அதிகாரியை கேவலப்படுத்தி முச்சந்திர தேர்தல் கமிட்டி இழுத்து விட்டு போயிருவாங்க. பாத்துக்க, என் பேச்ச கேளு, ஒழுங்கு மாதிரி நோட்டீஸ் விடுங்க, எல்லாத்துக்கும் நோட்டீஸ் விடுங்க. நோட்டீஸ் விட்டா மட்டும் எல்லாத்தையும் வாய் அடைக்க முடியும். தப்பு தான் பேசு, தப்பு நடக்கலாம் நீ எப்படி பேசலாம்? ஒரு துறையை கவலைப்படுத்துற, எப்படியா கவலைப்படுத்துற? நான் தேர்தலை வச்சு நடத்துறதா நடத்தக்கூடாதா என்ன நினைக்கிறேன்? அப்ப தேர்தல் நடத்தக்கூடாது நீங்க நினைக்கிறீங்களா? நியாயமா நடத்தக்கூடாது நீங்க நினைக்கிறீங்க எல்லாரும். அதே காரணம் எங்களை எப்படி வம்புக்கு இழுக்கிறீங்க. இப்படி பேசுங்க, நீங்க நோட்டீஸ் விடுங்க, எல்லாத்துக்கும் நோட்டீஸ் விடாட்டுங்க. ஏ தேர்தலுக்கு முன்னாடி தேர்தல் அதிகாரியை எந்த காங்கிரஸ் எம்பி வேட்பாளர் உள்ள விட மாட்டேங்காங்களா? என்ன பதில்? யாரு ஜோதிமணி கரூர்ல உள்ள விடல, வட்டி அடிச்சாங்க எல்லா கிராமத்துலயும். கடைசியில பார்த்தா அவர் 2 லட்சம் ஓட்டு லீடிங்க. எப்படி லீடிங் ஆக எங்களுக்கு சந்தேகம் வருப்பா? நீ சொன்னீங்களப்பா நான் வீம்புக்கு சொல்லி எங்களுக்கு சந்தேகம் வருது. எல்லா ஊர்ல இருக்க ஜோதிமணிக்கு எதிர்த்தாப்புல ஓட்டு போட்டிருக்கேன். ஆனா காங்கிரஸ் கட்சி ஜெயிச்சிருக்கு. எப்படி? எங்களுக்கு நம்பிக்கை இல்லை உங்க மேல. தேர்தல் ஓட்டு போட்டு நான் நம்பிக்கை இல்லை. நான் சொல்றதா வீம்புக்கு? நான் சொல்லவா? ப சிதம்பரம் எல்லா ஊர்ல வெட்டி அடிச்சாங்க. ப சிதம்பரம் என்ன கார்த்திகை எந்த ஊர்ல? எங்க ஊர்ல வர சொல்லான்னு, திருப்பூர் ஒன்றியத்துல வரக்கூடாதுட்டாங்க, திருப்பத்தூர் ஒன்றியத்துல வரக்கூடாதுன்னாங்க, காரைக்குடில பல ஊர்ல வரக்கூடாதுன்னாங்க. கடைசி பார்த்தா அவர் 2 லட்சம் ஓட்டுல ஜெயிப்பா. அது எப்படி? அப்ப எந்த யாருமே வரலைங்கிறேன், வரக்கூடாதுன்றேன். உனக்கு போய் எப்படி ஓட்டு போடுவேன்? உள்ள நடந்தது என்ன நடந்துச்சு? ஓட்டு போட்டு மேல கோளாறு நான் சொல்றேன். இப்ப ஒத்துக்கிறியா நீ? இப்ப நான் சொல்றேன் இல்லையா, இப்ப ஓட்டு போட்டு மேல கோளாறுன்னு சொல்றேன். அங்கே தமிழச்சி தங்கப்பாண்டியனா ஊருக்குள்ள வரக்கூடாது நாங்க திமுகவில். அங்கே கடைசி பார்த்தா அவங்க 2 லட்சம் ஓட்டுல வெட்டிப்பா. எப்படி என்ன பண்ணிய நீங்க? 2 லட்சம் ஓட்டுல ஜெயிக்கிற அளவுக்கு நீங்க என்ன பிரட்டி போட்டீங்களா தொகுதியை? ரோடு போடல, லைட்டு போடல, லெட்டின் கட்டுற, இதுக்கு தான் பிரச்சனை பண்றேன் அவங்களோட. நாங்க பஸ்ஸுக்கு பிரச்சனை பண்றோமா இல்லையா? பஸ்ஸை காணா, பஸ்ஸை காணா, பஸ் நிக்க மாட்டேங்கிறேன், இவனோடய நாங்க இலவை கூட்டிட்டு காலத்தை கடத்துறோமா இல்லையா? அது மாதிரி நீங்க பஸ் போடல, ரோடு போடல, லைட் ஏரியல, இதுக்கு எம்பி கடை எம்பி பதில் ஓடி போனாங்க எல்லாருமே. ஊருக்குள்ளே வர விட மாட்டாங்க. ஆனா அவங்களுக்கு 2 லட்சம் ஓட்டுல லீடிங்க. என்ன அர்த்தம்? இப்ப எங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? ஓட்டு போட்டு ஏதோ மிஸ்டேக் பண்ணிருக்கீங்க, நீங்களே மிஸ்டேக் பண்ணிருக்கீங்க. யாரு? திமுக சட்டு, காங்கிரஸ் சட்டு ஏதோ ஒன்று பண்ணி வச்சிருக்கீங்கன்னு நான் சொல்றேன். என் மேலே ஏய் தேர்தல் எனக்கு சேர்த்து நோட்டீஸ் விடியா, அவங்களுக்கு எனக்கு விடியா, நான் எல்லா கோர்ட்ல வாங்குங்க, எல்லாரும் ஹைகோர்ட்ல போய் அங்கே கையை கட்டணும் போங்க, தீர்ப்பு சொல்லட்டுமே அங்கே.